அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025இல் கோடீஸ்வரனாக மாறப்போகும் 3 முக்கியமான ராசிகள். இந்த 3 ராசிகள் 100% இந்த 2025 முடிவதற்குள் பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். இவர்களுக்கு சொந்த வீடு அமைவதற்கான யோகமும் இருக்கும், கார் வாங்குவதற்கான யோகமும் இருக்கும், மற்றும் இவர்கள் ஒரு தொழில் வைப்பதற்கான யோகமும் இவங்களுக்கு அமையும். அனைத்திற்குமே இந்த ஆண்டு இவங்களுக்கு மிகவும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. இவர்கள் நினைத்தபடி இந்த ஆண்டு நிச்சயமாக இவங்களுக்கு அமையும். இவர்கள் முயற்சி செய்யும் போது நிச்சயமாக முன்னேற்றம் இவங்களுக்கு வந்து பல மடங்கு கிடைக்கும், அதிர்ஷ்டமும் கிடைக்கும். இந்த ஆண்டு இவங்க வந்து சரியான முறையில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிடணும். இந்த 3 ராசிகளும் 2024 அதற்கு முன்னாடி மிகவும் மோசமான அனுபவம் உங்களுக்கு இருக்கும், மற்றும் பண பிரச்சனை இருக்கும், பொருளாதார பிரச்சனை இருந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய கவனம் ரொம்ப முக்கியம். இந்த ஆண்டு இறைவன் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு. அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளணும். எந்தெந்த ராசிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 2025 ஜனவரியிலிருந்து கடைசி டிசம்பர் எண்டுக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் 100% இருக்கும். நம்பிக்கையுடன் இருங்க. இந்த 3 ராசிகள் மிஸ் பண்ணிடாதீங்க. முதலாவது ராசி பார்த்தீங்கன்னா மகரம் ராசி. இந்த மகரம் ராசி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 7.5 ஆண்டு வந்து சனி திசை வேற நடந்திருக்குது. அதாவது 7.5 சனி வேற நடந்திருக்கிறது. மார்ச் வரை இவங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் இந்த ஜனவரி 2025 பிறந்த பிறகுமே இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணம் முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் வந்து சிறப்பாக இவங்களுக்கு வந்து இருக்கும். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து போகும்போது இவங்களுக்கு வந்து நல்லது கொடுத்துட்டு போவார். அதாவது ஏதாவது இவங்க வந்து அசைக்க முடியாத சொத்து வாங்குற அளவுக்கு, அதாவது சொந்த வீடு அல்லது இவங்க இடம் வாங்குற யோகம் 100% இவங்களுக்கு கட்டாயமாக இருக்குது. ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா அவரை போல் கெடுப்பதும் இல்லை, அவரை போல் கொடுப்பதும் இல்லை. இந்த 7.5 ஆண்டு நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க, வாழ்க்கையில் பாடத்தை கற்றிருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அமோகமான ஆண்டு அப்படித்தான் இருக்கும். நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். நல்ல ஒரு பண முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். இந்த மகரம் ராசிக்கு கட்டாயமாக பார்த்தீங்கன்னா என்னென்ன நினைக்கிறாங்களோ எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். அவர் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வருமானத்தையோ அல்லது ஏதாவது சொத்தோ நிச்சயமாக அவர் கொடுத்துட்டு போவார். அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. அதுதான் நமக்கு முக்கியம். ஏன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு இவங்களுக்கு தான் 100% மகர ராசிக்கு தான் நம்பர் 1, 100% இவங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இந்த மகர ராசி இருப்பவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது முயற்சி செய்யுங்க. இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது பிஸ்னஸ்க்காக முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்று நல்லதாக உங்களுக்கு அமையும். ஏதாவது மற்றது ஏதாவது வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் முயற்சி செய்யும்போதோ, ஒரு நகையோ நீங்கள் வாங்கணும் முயற்சி செய்யும்போதோ அதுவும் உங்களுக்கு வெற்றியில் தான் போய் முடியும். ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உழைப்பு கொடுக்குற ராசி.
நீங்கள் அதிகமாக உழைக்கும் போது உங்களுக்கு அதிகமாக அதில் லாபமும் நிச்சயமாக இருக்கும். அதனால் முழுக்க முழுக்க இந்த மகர ராசிக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட ஆண்டு. இந்த ஆண்டை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது மட்டும்தான் நமக்கு வந்து 100% நமக்கு நல்லா இருக்கும். மகர ராசிக்கு வந்து கல்வியில் சூப்பராக இருக்குது, வேலையிலையும் நல்லா இருக்குது, தொழிலையும் நல்லா இருக்குது, குடும்பத்துலேயும் நல்லா இருக்குது. நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும், நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாமே நல்லா இருக்குது இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா. அதனால் இந்த ஆண்டில் வந்து நீங்கள் ரொம்ப தைரியமாக இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக சந்தோஷமாக மன மகிழ்ச்சியுடன் இருக்கணும். எல்லாமே நீங்கள் வந்து வெற்றியில் முடிக்கணும். நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும். நீங்கள் வந்து முயற்சி நிறைய எடுங்க, உங்கள் வாழ்க்கை வெற்றியாகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா இரண்டாவது வந்து கடகராசி. இந்த கடகராசிக்கு வந்து மகர ராசிக்கு அப்புறம் கடகராசி. கடகராசி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கும் இவங்க வாழ்க்கையில் நிறைய பணம் வந்து சேரும், முன்னேற்றங்கள் கிடைக்கும். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சொந்த வீடோ அல்லது இவங்க என்ன வாங்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அனைத்துமே இவங்களும் வாங்குவாங்க. ஏன்னா இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி போய்கிட்டு இருந்திருக்கும். 2.5 ஆண்டு வந்து அஷ்டம சனி. இந்த மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி வந்து விலகி பாக்கிய சனியாக மாறும். இந்த பாக்கிய சனி பார்த்தீங்கன்னா நிறைய பாக்கியத்தை நமக்கு கொடுக்கும், நமக்கு நிறைய பண வரவே கொடுக்கும், தொழிலை வந்து வெற்றியை கொடுக்கும், ப்ரொமோஷனை கொடுக்கும், வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும். ஏன்னா இந்த அஷ்டம சனி, இந்த 7.5 சனி மகர சனி எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்களோ அதுக்கு ஈக்குவலாக இந்த கடகராசிக்காரங்களும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அஷ்டம சனி இருப்பதனால 7.5 ஆண்டு 7.5 சனியில் எந்த அளவுக்கு கஷ்டமோ அதே இந்த 2.5 ஆண்டுக்குள்ளே இவங்க அனுபவிச்சிடுவாங்க. 2.5 ஆண்டு இவங்க கஷ்டப்பட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கோடீஸ்வர யோகத்தை அமைவதற்கான யோகத்தையும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் கொடுத்துட்டு தான் அவர் விலகுவார். அவர் வந்து போகும்போது சொத்து கொடுப்பார். நிச்சயமாக ஏதாவது அசைக்க முடியாத சொத்து, அது வீடாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா தொழிலாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று அசைக்க முடியாத சொத்து வந்து கடகராசிக்கு கொடுத்துட்டு போயிடுவார். இல்லைன்னா வராத பணம் வரும். அல்லது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா அது சரியாக போயிடும். ஏதாவது ஒன்று கடகராசிக்கு மிராக்கள் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா அஷ்டம சனி பார்த்தீங்கன்னா 2.5 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா அவங்க மனதளவிலும் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அப்புறம் அவங்க வந்து உடல் அளவில் அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன வியாதிகள் இந்த மாதிரி வந்துட்டுலாம் போகும். அப்படி இருக்கும்போது அவங்க மிக மிக வந்து ரொம்ப கவலையாக இருக்கும்போது அந்த ஆண்டு வந்து அஷ்டம சனி முடியும் போது மகிழ்ச்சியை தான் கட்டாயமாக 100% இல்லை 1000% வந்து சனி பகவான் கொடுத்துட்டு போவார். கடக ராசிகளுக்கு பாக்கிய சனியாக இருப்பதனால் உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பராக மாறும். இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாகும். ஒரு வேலையை நீங்கள் பார்க்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும். இல்லை தொழில் வைக்க போகிறேன் அப்படின்னு நினச்சாலும் உங்களுடைய தொழில் வந்து வெற்றிகரமாக முடியும். அந்த தொழில் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுக்கு எதிர்பாராத அளவுக்கு பண வரவு எல்லாமே கிடைக்கும். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நிம்மதி கிடைக்கும். 2.5 ஆண்டு கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் கடகராசிக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா 2025 வந்து லாபச்சனியாக வருவதனால உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இந்த ரிஷபராசிங்க புதிய தொழில் செய்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. இவங்களுக்கு பணம் வந்து எதிர்பாராமல் இவங்க கைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு எங்கேருந்து பணம் வரும்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரிஷபராசிக்கு வந்து பணம் வரவு பயங்கரமாக வரும். இந்த லாபச்சனி இருப்பதனால இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யார் மூலமாவது இவங்களுக்கு பணம் இவங்க கைக்கு போய்கிட்டே இருக்கும். மிகவும் அற்புதமான பண வரவை பெறக்கூடிய அற்புதமான ராசி வந்து ரிஷபராசி. ரிஷப ராசினாலே ஒரு அதிர்ஷ்ட ராசி தான் அந்த ராசி. ஏன்னா அவங்களுக்கு வந்து சுகபோக வாழ்வு. ஏன்னா அவங்களுக்கு வந்து சுக்கிரன் தான் அதிபதி. ஆனால் சுகபோக வாழ்வு வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு நிறைவாக இருக்கும். இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக இருப்பதனால் அது சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மகர ராசிக்கு வந்து சகாயச்சனி வரப்போதும். அடுத்து கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியச்சனியாக மாறப்போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு வந்து லாபச்சனி. இந்த 3 ராசிகளும் இந்த ஆண்டு முடிவதற்குள்ள கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக இருக்கும். கையில் பணம் அதிகமாகவே தங்கும். இந்த ஆண்டு நீ சரியான முறையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்ட ஆண்டு, லக்கி ஆண்டு அப்படிங்கிறத உங்கள் மனசில் நல்லா பதிய வச்சுக்கோங்க. எந்த ஒரு நெகட்டிவ் எண்ணத்துக்குள்ளே போகாதீங்க, பாசிட்டிவாக இருங்க. நிச்சயமாக 100% இல்லை 1000% பார்த்தீங்கன்னா பணம் குவியும் ஆண்டாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு இந்த 3 ராசிக்கும் நிச்சயமாக இருக்கின்றது. அதற்கடுத்த ராசியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக இருக்கிற ராசி எது அப்படின்னா மிதுன ராசி சொல்லலாம், துலாம் ராசி சொல்லலாம். இவங்கெல்லாம் ஓரளவு கொஞ்சம் ஒரு 70% ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கடுத்த ராசிலாம் கொஞ்சம் பரவலாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லலாம். இந்த முக்கியமாக இந்த 3 ராசியும் பார்த்தீங்கன்னா மகரம், கடகம், ரிஷபம், இந்த 3 ராசிகளும் வாழ்க்கையில் 100% பணம் வந்து இவங்களுக்கு வசியமாகும். இந்த ஆண்டு முடிவதற்குள்ளே 2025 முடிவதற்குள்ளே நிச்சயமாக இவங்களுக்கு வந்து பணம் வந்து கையில் நல்ல ரொட்டேஷன் இருக்கும். பணம் வந்து வைத்து இவங்க பொருள் நிறைய வாங்குவதற்கான யோகங்கள் இருக்கின்றது. நகை வாங்குவதற்கான யோகம் மற்றும் வீடு வாங்குவதற்கான யோகம், கார் வாங்கலாம், ஏதாவது ஒரு யோகம் இந்த நிச்சயமாக இந்த ஆண்டு முடிவதற்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருங்க. இறை வழிபாடு அப்படிங்கிறது உங்கள் குலதெய்வ வழிபாடு, உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு நிச்சயமாக செய்து பாருங்கள். அவங்களுடைய வழிபாடு உங்களுக்கு இன்னமும் கை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.